Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம chicken gravy செய்ய போகிறோங்க. சிக்கன் ஒரு 1.25 கிலோ போல் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சிட்டு, பட்டைக்கிராம்பு தாளித்து இஞ்சி பூண்டு தாளிச்சிட்டு வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்க போகிறோம். சிக்கன் போட்டு மசாலா அரைச்ச மசாலா போட போகிறோம். மசாலாவுக்கு வந்து தேங்காய் ஒரு மூடி வச்சுருக்கேன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம், சோம்பு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூனு, பூண்டு கொஞ்சம், வெங்காயம், மல்லி இலை கொஞ்சம் தாளித்து இதை வதக்கிக்க போகிறோம். தேங்காயை போட்டுட்டு அரைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
சாம்பார் தூள் வேணுமா?
நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் வாசனைக்கு. இந்த மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் தாளிக்கிறேன். எங்கள் மாமியார் வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுவாங்க, கொஞ்சம் திக்னஸாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. வெங்காயம் போட்டுக்கிறேன், வெள்ளை பூண்டு போட்டுக்கிறேன். வெங்காயம் இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இஞ்சி போட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு. இது நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினோடனையும் சாம்பு குழம்பு தூள் இருக்குல்ல நம்ம, அதில் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் உங்களுக்கு உரப்புக்கு தேவை போட்டுக்கோங்க, நான் நிறையா இருக்கிறனால 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை போட்டு வதக்கிட்டோம். இதில் இந்த தேங்காயை போட்டுட்டு அடுப்பை நிறுத்திடுறேன். தேங்காய் பூ ஏன் போடுறேன்னா, அதில் இருக்கிற எண்ணெய், ஆயில், நெய் அதெல்லாம் போட்டு தேங்காவை போட்டு ஒரு கலரி கலரிக்கிறேன், அவ்வளோதான். வதக்கணும்னு இல்லை, அந்த மசாலாலாம் இது தேங்காவோட ஒட்டி எடுக்கிறதுக்காக போடுறது, அவ்வளோதான். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து பட்டை, கிராம்பு 4, ஏலக்காய் ஒரு 3 4 வச்சுக்கோங்க, கிராம்பு ஒரு 4. இது வந்து வாயில் வராமல் இருக்கிறதுக்காக இடிச்சிட்டேன் நான், அவ்வளோதான். இதை போட்டுக்கலாம். நெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் வாசனைக்கு. பூண்டு போட்டுக்கிறேன்.
நல்ல ஒரு மெரூன் கலரில் வரும். வந்தோடனே வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு மெரூன் கலரில் வந்துருச்சு பாருங்கள், வாசமும் வருது. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே தக்காளி போடணும். தக்காளி போட்டுக்கிறேன். நான் ஒரு 3 தக்காளி போடுறேன். பெரிய சைஸாக இருந்தனால நான் 3 போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் 4 போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது அரைச்ச மிக்சியில் இருக்கிறத மசாலாவை ஊற்றிக்குவோம். நல்லா கலக்கிக்கலாம். உப்பு நல்லா கலந்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணி ஊற்றுவேன். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே போட்டுட்டோம். நம்ம இந்த சிக்கனை மூடி போட்டு மூடி விசில் விட்டு எடுப்போம். ஒரு 2 விசில் விட்டு எடுப்போம். அவ்வளோதாங்க. இப்போ நல்ல ஒரு கொதி கொதித்த பிறகு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அந்த மசாலாவை. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. மூடிடலாம். குக்கரை போட்டு 2 விசில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணலாம். சிம்மில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சு 2 சவுண்டு வந்துருச்சு. வெயிட் அடங்கிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். தண்ணியாக இருந்தால் பீஸெல்லாம் எடுத்துகிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிரேவியாக வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கெட்டியாக வேணும்னா பீஸெல்லாம் எடுத்துட்டு இந்த மசாலாவை நல்லா கெட்டியாக கொதிக்க வச்சுக்கலாம். நான் காமிக்கிறேன். இது கொஞ்சம் நான் குழம்புக்கு, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி, நான் இன்னொரு நாள் பிரியாணி வீடியோ போடுறேன். இது வந்து இப்போ எனக்கு டைம் இல்லை, இன்னொரு நாள் போடுறேன் பிரியாணி வீடியோ. இந்த பிரியாணிக்கு கொஞ்சம் கிரேவி எடுத்துட்டு மிச்சத்தை நான் வந்து ட்ரையாக நான் சிக்கனை வறுக்க போகிறேன். இந்த பீஸெல்லாம் எடுத்துட்டு நான் கிரேவி வதக்க வச்சு காமிக்கிறேன். Chicken gravy ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம்.
சூப்பராக chicken gravy ready ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளார பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு.